காவேரி எப்படியாச்சும் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பனியில் நனையிறாங்க. அப்போ கரெக்டாக மழையும் வருது. ரொம்ப சந்தோஷமாக நனையிறாங்க. நனைஞ்ச உடனே பயங்கரமாக ஃபீவர், அப்படி குளிருது. காலைல எழுந்த உடனே பார்க்குறாரு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. எனக்கு குளிருதுங்க, ரொம்ப ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன உனக்கு அடிக்கடிக்கு ஏதாச்சும் ஒன்று வந்துகிட்டே இருக்குது, பயங்கரமாக குளிருது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு விஜய் இறங்கி கீழே போகிறாரு. போன உடனே தாத்தா கேட்குறாங்க, எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னன்னே தெரியல, பயங்கரமாக ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியா, சரி நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கணுமா, அதெல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேன், சித்தி பார்த்துப்பாங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அவங்க சித்தி வராங்க. போயிட்டு உள்ளே பார்க்குறாங்க. காவேரி தொட்டு என்னம்மா இப்படி கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உடம்பெல்லாம் ஒரு மாதிரி நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சித்தி கீழே வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை காவேரிக்கு பயங்கரமாக ஃபீவராக இருக்குது, அப்படி கொதிக்குது, ஒன்றுமே பண்ண முடியாது, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ எல்லாம் சித்தி பார்த்துப்பாங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இவ்வளோ ஜுரமாக இருக்குது, எப்படி வந்து ஃபங்க்ஷனை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. அதுக்குள்ளே காவேரி அப்படியே ஸ்டெப்ஸில் இறங்கி ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படியாச்சும் இந்த ஃபங்க்ஷனை நிறுத்திடணும், அக்காவோட ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேண்டிகிட்டே பார்க்குறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாரு, இவ்வளோ ஜுரம் இருந்தால் எப்படி வந்துட்டு இந்த ஃபங்க்ஷனை நடத்த முடியும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க மாமா சொல்கிறாரு, நான் போய் தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு வரவா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. வேண்டாம் வேண்டாம், அப்புறமா இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க காவேரி. அப்படியே மேலே போகிறாங்க, அவ்வளோ சந்தோஷம். அப்பா நல்லபடியாக ஃபங்க்ஷனை நிறுத்திட்டோம், இனிமேல் சந்தோஷம்தான், அக்காவுக்கு ஃபங்க்ஷன் நடந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாரு, நீங்கள் போயிட்டு சொல்லிடுங்க காவேரியோட அம்மா கிட்ட இங்கே ஃபங்க்ஷன் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு அவங்களும் போயிட்டு சொல்கிறதுக்காக போகிறாங்க. பாட்டி வந்து காவேரியை பார்க்கறதுக்காக வராங்க. காவேரிக்கு பயங்கரமாக ஃபீவராக இருக்குது, என்னம்மா இவ்வளோ ஜுரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா ஏம்மா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன பாட்டி பண்ணேன், எதுக்காகம்மா நீ ஜுரத்தை வர வச்ச அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி ஜுரத்தை யாராவது வர வைக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. எனக்கு நீ கேட்கும் போது தெரியல, ஆனால் கரெக்டாக நீ வேணும்னு தான் பண்ணியிருக்கன்னு எனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடய பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. ஏம்மா நீ இப்படி நடந்துக்கிற, அக்காக்காக நீ இவ்வளோ இந்த அளவுக்கு பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி உங்கள் மடியில் படுத்துக்கட்டுமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. நீ படுத்த எவ்வளோ நேரம் வேணாலும் படுத்துக்குமா, நீ படுத்தா என்னோட மடி என்ன வலிக்கவா போகுது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே மடியில் படுத்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க காவேரி. இப்போ இங்கே ஃபங்க்ஷன் நடக்கலை இல்லை பாட்டி, நீங்கள் போயிட்டு அக்காவோட ஃபங்க்ஷனை நல்லபடியாக பண்ணுங்க சரியா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே பாட்டி பார்க்குறாங்க. குமரன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. துணி எல்லாமே தச்சிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக நிவின் வராரு. வந்தோடனே என்ன நான் ஒரு மாதிரி இருக்கேன், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் தச்சு முடிச்சிட்டேன், இன்னும் அவர் வரலை, அவர் வந்து அப்போ அமௌண்ட்டு கொடுத்தாதான் எனக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. கங்காக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு நினச்சேன்ல, டைம் வேற ஆகுது அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரி உனக்கு பணம் வேணா நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை இல்லை எனக்கு பணம்லாம் வேண்டான்னா எப்போ பார்த்தாலும் நீ பணம் தரேன் பணம் தரேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நிவினை கேட்குறாரு. அதுக்காக இல்லை, உனக்கு தேவைப்படுது இல்லை, அதான் அதெல்லாம் வேண்டாம், அவர் வருவார், நானே பணம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவரும் வராரு. வாங்க வாங்க ட்ரெஸ்லாம் தச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு குமரன். அவரும் அமௌண்ட்டு கொடுக்குறாரு. ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போய்ட்றாரு. அந்த பணத்தை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டாரு குமரன். கண்டிப்பாக கங்காக்கு இதில் கிஃப்ட் வாங்கி தரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு நிவின். சூப்பர், நல்லா என்ஜாய் பண்ணுன, சூப்பர் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு குமரன்.